பகுத்தறிவு தமிழர்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் விஷம் இனிது என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். ஜெகவீரசிம்மன் ஒரு காலத்துல ஒரிசா மக்களின் இதய விளக்கு. 17ஆம் நூற்றாண்டில் அந்த மண்டலத்து மாந்தர்களின் மற்றற்ற செல்வாக்கை பெற்ற யுவராஜன். சக்கரவர்த்தி ஷாஜகானுக்கு முடிசூட்டு விழா டில்லியில நடக்க போகுது. அந்த டில்லிக்கே இவர் புறப்பட தயாரா இருக்கிறாரு. ஆனா அவர் அங்க போறதுக்கு முத நாள் அவங்க அம்மா கூப்பிடுறாங்க மகனை, ஜெகவீரா இங்கே வா. என்ன தாயே அப்படின்னு கேட்குறான். உன்னுடைய மனைவி சத்யாவதியின் போக்கு எனக்கு பிடிக்கல, அவன் நடந்துக்கிறது சரியில்லை கொஞ்சம் கூட அப்படின்றான். மருமகளை பத்தி மாமியார் குறை சொல்லாத இடம் இருக்கா? இல்லை. ஆனா இங்க நடத்த சரியில்லைன்னு சொல்லி ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பத்தி சொல்றாங்க. அப்படி என்னம்மா தப்பு பண்ணிட்டா, என்ன பண்ற, யார் கூட என்ன பண்ணிட்டு இருக்கிற, யார் கூட வந்து சரசம் பண்ற அப்படின்னா, யார் கூடயும் இல்லை, உன்னோட தம்பி கூட தான். உன்னோட தம்பி அர்த்தோல், அவன் கூட தான் அடிக்கடி தனிமையில சந்திச்சு பேசிட்டு இருக்கிறா. நீ அதை என்னன்னு கொஞ்சம் பார்க்க மாட்டியாப்பா அப்படின்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. ஜெகவீரனுக்கு ஒன்றும் புரியல. மா தம்பி அப்படிலாம் பண்ண மாட்டாமா, தப்பு வராதுமா அப்படின்றாரு. ஆனா அவங்க சொல்றாங்க, நீ தம்பியை விடு, என்னதான் இருந்தாலும் இளம் பெண் அழகி சத்யாவதி, ஒரு கவனம் இருக்கட்டும்பா உனக்கு அப்படின்றாரு. இந்த ஒரிசா மக்களுடைய மனம் கவர்ந்த இந்த ஜெயவீர சிம்மன் வந்து முடிசூட்டு விழா டெல்லிக்கு போகணும், சரி நான் போயிட்டு வந்து பாத்துக்கிறேன் அப்படின்றான். சரி நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்பா, நீ இனிமேட்டு உன் இஷ்டம் அப்படின்னுட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இப்ப ஜெயவீர சிம்மன் வந்து கிளம்பி போயிடுறான். ஆனா அதுக்கப்புறம் இந்த சத்யாவதி அந்த அர்த்தோல அடிக்கடி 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 போய் பார்க்குறா. இப்ப இது வந்து யாருக்கு பிடிக்கலன்னா அந்த ஜெயவீரசிம்மனுடைய அம்மா, அதாவது சத்யாவதியுடைய மாமியார். என்னதான் சொந்த மகனா இருந்தாலும், அவன் இளைய மகனா இருந்தாலும், இந்த பெண் இப்படி தப்பு பண்றாளே, அடிக்கடி அடிக்கடி அவனை போய் ரகசியமா சந்திச்சு என்னமோ பேசுறாங்களே ரெண்டு பேருட்டு பிடிக்கல இவங்களுக்கு. இவங்களுக்கு பிடிக்காததுனால இவங்க டெல்லிக்கு போயிருக்கிற மகனுக்கு ஒரு கடிதம் எழுதிடுறாங்க. இவர் போயிட்டு வர்றதுக்கு அந்த காலத்து மாதிரி கிடையாது, குதிரையில பயணம் போயிட்டு அங்க தங்கி விழாவை சிறப்பிச்சுட்டு வரணும். ஆனா அவரு அந்த காலத்து பயணம் போயிருக்கிறாரு. இவங்க தூது அனுப்பிச்சிடுறாங்க எழுதி. எப்படி எழுதுறாங்கன்னா, அன்பு செல்வா, அணை போட சொன்னேன் வெள்ளம் வருவதற்கு முன்பே, கணை தொடுக்கிறேன் என்றாய் அப்போது, இப்போது விளைவு விபரீதமாகிவிட்டது. ஒவ்வொரு அர்த்த ராத்திரியிலும் அர்த்தோலை சந்திக்க சத்யாவதி புறப்பட்டு விடுகிறாள். இதை என்னால் மெய்ப்பிக்க முடியும், கேட்டால் சொல்கிறேன். கோயில் கட்ட திட்டம் போடுகிறோம் என்று களங்கம் களங்கம் நமது வம்சத்தை அழித்து விடுவதற்கு முன்பு நீ புறப்பட்டு வா, உன் அன்னை அமிர்தராணி அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பிடுறாங்க. இவர் அங்கிருந்து கோபத்துல நிகழ்ச்சிக்கு போனவர் பாதியிலே கிளம்பி வர்றாரு. ஆனா இங்க உண்மையிலே என்ன நடக்குதுன்னா, ஜெயவீரசிம்மனுடைய தந்தை வந்து புலி அடிச்சிடுது. புலி அடிச்சு மரண படுக்கையில இருக்கும்போது அவர் அவங்களுக்கு சொல்றாரு, ஒரு ராமபிரானுக்கு ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இறந்துடுறாரு. ராமனுக்கு கோயில் கட்டணுமேன்னு ஜெயவீரசிம்மன்ட்ட போய் கேட்டா அவர் என்ன சொல்றாரு, இப்போதைக்கு நம்ம கஜானாவில் பணம் அவ்வளோ இல்லை, இப்ப நம்மளால கோயில் கட்ட முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனா இவங்களுக்கு சத்யாவதிக்கு மாமனாருக்கு செய்து கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். அது இல்லாம சிறுவனை வந்து ஒரு பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த அர்த்தோல் அவனை வந்து ஒரு தாய் போல வந்து இருந்து அவளை அந்த அர்த்தோலை வளர்த்து எடுக்கிறான். இவங்க ரெண்டு இப்ப புருஷனை நம்பிதான் புண்ணியம் இல்லை. சரி, இளையவன் அர்த்தோல் இருக்கிறான், இவன்ட்டையாவது சொல்லுவோம், உங்க அப்பாவோட விருப்பம் ராமருக்கு கோயில் கட்டணும்பா, அதனால நம்ம வைர சுரங்கம் ஒன்று இருக்கு, அதை வைரங்களை சிலதை எடுத்து வித்து நம்ம அந்த பணத்துல கோயில் கட்டலாம் அப்படின்னு சத்யாவதி திட்டம் போடுறான். ஆனா அர்த்தோல் சொல்றான், வேணாம், நம்ம நாட்டு மக்களுக்கு அதிகமா வரி வசூலிக்க கூடாது, ராஜ்யத்தை நடத்தணும், அதுக்காக தான் வைர சுரங்கத்தை ரகசியமா வச்சிருக்கிறேன். நம்ம வைர சுரங்கம் இருக்கிறது டெல்லி பேரரசுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மள்ட்ட இருந்து வந்து எல்லாத்தையும் இவங்க புடிங்கின்னு போயிடுவாங்க, அது ரகசியமா தான் இருக்கணும் அப்படின்றான். பாருங்க, எந்த காலத்திலையும் ஒரு சிற்றரசு கிட்ட இருக்கிறத டெல்லி பேரரசு புடுங்கிறதுல எந்த காலத்திலையும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது. அது அந்த காலத்துல இருந்தோம். அப்ப அவர் அந்த பேரரசை பத்தி சொல்றாரு புடுங்கிடும்ட்டு. இப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த வைர சுரங்கத்தை எப்படி எடுத்து ஒரு கட்டிடுவோம் கோயிலன்னு துணிஞ்சு செய்யறாங்க. வைரமும் எடுத்தாச்சு, கோயில் கட்டம் தயாராயிடுச்சு. கணவர் வர்றதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி திட்டம் போடுறாங்க. இதுக்குள்ளதான் கடிதம் போயிடுச்சு அம்மா கிட்ட இருந்து, மனைவி தவறானவ, கள்ளக்காதல் நடைபெறுது அப்படின்ட்டு. சரி, வேற வழி இல்லாம அவனும் கிளம்பி வரானே, வந்து கோபமா வரான். கோபமா வந்து அவன் மனைவி கிட்ட சண்டை போடுறான்.
ரெண்டு மனைவி கிட்ட சண்டை போட்டு, என்ன இங்க என்ன இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு கேட்கறான். என் மேலேயே நீங்க சந்தேகப்படலாமான்னு சத்யாவதி கேட்கறா. சந்தேகப்பட்டு தான் ஆகணும், நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திக்கிறீங்களாமே. ஆமா சந்திக்கிறோம் தான், அர்த்தோல் எனது மகன் மாதிரி. அந்த கதையெல்லாம் விடாதான்றான். அதெல்லாம் நாங்க நிறைய பார்த்துட்டோம், நீ அதெல்லாம் சொல்லாத. உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த தப்பும் நடக்கலன்னா உன் கையால அர்த்தோலுக்கு விஷத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயவீரசிம்மன் தம்பிக்கு விஷம் கொடுக்க சொல்றான். சத்யாவதி சொல்றா, ஏன் அந்த சிறுவனை வந்து கொலை பண்ணும் அவன் உன் தம்பின்றதுனால என் மேலதானே உனக்கு சந்தேகம், நான் குடிக்கிற அந்த விஷத்தை கொடு கேட்கறா. கிடையாது கிடையாது, உன் கையால நீ அவனுக்கு தான் கொடுக்கணும். ஆசை காதலனுக்கு கொடுக்குறியா கொடுக்கலையா நான் பார்க்க போறேன் அப்படின்ட்டு கணவர் சொல்றார். இப்ப சத்யாவதி இந்த விஷத்தை கொண்டு போயிட்டு கொடுக்குற, விஷம் சொல்லியே கொடுக்குறா, விஷம் இல்லைன்னு சொல்ல, விஷம் சொல்லியே கொடுக்குறா. நம்ம உறவு மேல ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, இது நீ நிரூபிக்கணும்னா இந்த விஷத்தை குடிக்கணும்பா அப்படின்னு அர்த்தோல் கிட்ட சொல்றா. அர்த்தோல் என்ன தெரியுமா சொல்றான்? அப்படியா, யார் சந்தேகப்பட்டது? உங்க அண்ணன் தான். அப்படியா, நான் உங்களை தாயால நினைச்சிட்டு இருக்கிறேன், யாரு சந்தேகப்பட்டது, குடு அந்த விஷத்தைன்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை வாங்கி குடிக்கும்போது சொல்றான், விஷம் இனிது விஷம் இனிது, ஆண்டவனை விட இந்த விஷம் இனிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை குடிக்கிறான். ஆனா ஆண்டவன் அவன் வந்து அந்த நேரத்துல வேண்டல. இப்ப அந்த குடிச்சது இறந்துடுறான். இப்ப நம்புறார் யாரு, ஜெயவீரசிம்மன் இவங்களுக்குள்ள வந்து தொடர்பு இல்லை அப்படின்றத இப்ப நம்புறார். சத்யாவதி கண்ணீரால் அர்த்தோலை குளிப்பாட்டினாள். தன் தவற்றை பிறகு தானே உணர்ந்து நொந்தான் ஜெகவீரன். அமிர்தராணியும் பிறகு அழுதாள். எல்லோரும் காரியம் முடிந்த பிறகு கண்ணீர் வடித்து புலம்பினார்கள். அப்படி புலம்பாமல் இருக்க ஐயன் ராமபிரான் ஜெகவீரனிடம் வந்து சத்யாவதியின் தூய்மையை எடுத்து கூறியிருக்கலாம். எப்படி கூற முடியும்? கூறியிருந்தால் அர்த்தோல் ஆண்டவனை விட ஆழகாலம் இனிது என்று கூறியிருக்க மாட்டானே. அர்த்தோல் அந்த இடத்துல ஆண்டவனுக்கு கோயில் கட்டலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நாத்திகனா ஆயிடுறான். எதையும் நம்பாம அவன் விஷம் இனிது, ஆண்டவனை கேட்கறத விட இந்த விஷத்தை குடிச்சிட்டு செத்தியே போலான்னு சொல்லிட்டு விஷத்தை குடித்து இறந்து விடுகிறான் அர்த்தோல்.